Tube Tamil வணக்கம். ரஷ்யாவை எப்படி தோற்கடிக்கலாம்? தன்னுடைய திட்டத்தை அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு அமெரிக்காவினுடைய ஓவல் கட்டிடத்திலே பூட்டிய அறைக்குள் வைத்து உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி விளங்கப்படுத்தி முடித்திருக்கின்றார். இந்த திட்டத்தை அவர் கமலா ஹாரிஸிற்கும் எடுத்துரைத்திருக்கின்றார். இன்று அமெரிக்க நேரம் பகல் 9:45 மணியளவில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ட்ரம்ப் டவரில் இது குறித்த அடுத்த கட்ட பேச்சுக்களை அவர் நடத்த இருக்கின்றார். உக்ரேனிய அதிபர் எப்படி வல்லரசாகிய ரஷ்யாவை வெற்றி பெறப் போகின்றார்? இது உலக நாடுகள் ஆச்சரியத்துடன் எதிர்பார்க்கும் ஒரு விடயமாகும். உக்ரேனிய அதிபரனுடைய தாக்குதல் திட்டமானது மிக மிக இரகசியமான திட்டமாக இருக்கின்றது. 945 தினங்கள் இதுவரை போர் நடைபெற்று விட்டது. இந்த போரை இனியும் தொடர முடியாது. இதை முடிவிற்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் ரஷ்ய அதிபருக்கு போரை முடித்து சமாதான மேசைக்கு வரக்கூடிய அளவிற்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவிலான பரந்துபட்ட தாக்குதலை நடத்துவதன் மூலம்தான் அவரை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வரலாமே அல்லாமல் அவரை மற்றபடி எதுவும் செய்ய முடியாது. அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் உக்ரேனிய அதிபரனுடைய நிகழ்ச்சி திட்டமாகும். இதை எப்படி செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு நீங்கள் குர்ஸ்க் நகரத்தை பார்த்திருப்பீர்கள். உக்ரைனிலிருந்து ஊடுருவி சென்று அந்த நகரத்தை கைப்பற்றினோம். ரஷ்யாவினால் எதையும் செய்ய முடியாமல் போய்விட்டது. இதுபோல ரஷ்யாவினுடைய பல இனங்கள் நிறையவே இருக்கின்றன. யானை ஒன்றினுடைய மூக்கினுள்ளே எறும்பு நுழைந்தால் எப்படி யானை பாட்டமாக விழுந்து படுக்குமோ அதுபோலத்தான் குர்ஸ்க் நகரத்திற்குள் சென்ற உக்ரேனிய படைகளினுடைய தாக்குதல் இதே வேலையை செய்கின்ற பொழுது ரஷ்யா என்கின்ற பிரமாண்டமான பனிக்கரடி பாட்டமாக விழுந்துவிடும் டைனோசோர்கள் போல என்பது உக்ரேனிய அதிபரனுடைய திட்டமாகும். ஆனால் இந்த திட்டத்தில் ரஷ்யாவிடம் இருக்கின்ற பலவீனங்கள் என்ன? அந்த பலவீனங்களாகிய ஓட்டைகளை உக்ரைன் எந்த அளவு தூரம் தன்னுடைய உளவு பிரிவின் மூலமாக அறிந்திருக்கின்றது? அதை அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு விளங்கப்படுத்துகின்ற பொழுது இன்றிருக்கும் அவருடைய உடல் நிலையில் அவருக்கு ஏதாவது விளங்குமா, இல்லை கமலா ஹாரிஸிற்கு விளங்குமா, இல்லை டொனால்ட் ட்ரம்பிற்கு விளங்குமா என்பதெல்லாம் சுவாரஸ்யமான கேள்விகளாகவே இருக்கின்றன. வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்க அதிபரிடம், எங்களிடம் இருக்கும் காலம் வெறும் 3 மாதங்கள் தான். அமெரிக்காவினுடைய புதிய அதிபர் பதவி ஏற்பது அடுத்த ஆண்டு தை மாதம் 20ஆம் திகதி. எனவே அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாத காலத்திற்கு உள்ளே ரஷ்யாவை முழந்தாளிட்டு வீழச் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடைசி முயற்சியாகும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உக்ரைனை பொறுத்த வரையில் இந்த இலக்கை எட்டி தொடுவதற்காக எல்லாவற்றையும் இழந்து சதுரங்க பலகையிலே அனைத்தையும் வைத்து சூதாடுவது போல சூதாடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்கு நீங்கள் தர வேண்டியது என்ன என்பதுதான் உக்ரேனிய அதிபரனுடைய கோரிக்கை என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். பாஞ்சாலியை வைத்து சூதாடிய கதை தெரிந்த கமலா ஹரீஸிற்கு இது பற்றிய விளக்கம் எவ்வாறு இருக்கும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் அடுத்த அமெரிக்க அதிபராக அவரே வர வேண்டும் என்கின்ற விருப்பம் உக்ரேனிய அதிபருக்கு இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறி வருகின்றார். இந்த நிலையில் ரஷ்யா என்ற வல்லரசை வீழ்த்துவதாக இருந்தால் வெறுங்கையால் முழம் போட முடியாது, அதற்கு ஏதாவது வேண்டும். முதலாவது ஆழ ஊடுருவி தாக்குகின்ற அமெரிக்காவினுடைய ஏவுகணைகள் பெருந்தொகையாக வேண்டும். ரஷ்யா என்கின்ற உலகத்தின் மிகப்பெரிய நாட்டினுடைய சகல பகுதிகளையும் அடித்தல் வேண்டும். இரண்டாவது அதிநவீன ஆயுதங்கள் வேண்டும் ரஷ்யாவை கலங்க வைப்பதற்கு. மூன்றாவது உக்ரைனை கொண்டு நடத்துவதற்கு பணம் வேண்டும், எங்களிடம் பணம் இல்லை. நான்காவது உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டியை நீங்கள் தான் வழங்க வேண்டும். ஐந்தாவது உக்ரைனை நேட்டோவில் சேர்க்க வேண்டும், ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்க வேண்டும், நிரந்தர அங்கத்துவம் வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் எல்லாவற்றையும் இழந்து உக்ரைன் போரிடுவதற்கு வசதியாக இருக்கும். இதை கேட்டதும் ஆனந்தமடைந்த ஜோ பைடன் 7.9 பில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு ஒதுக்கியது இன்னொரு கதை. இது வெற்றிலையில் பூசிய சுண்ணாம்பு போன்றது உக்ரைனிய அதிபரனுடைய போர் திட்டத்திற்கு என்பதை உக்ரைனிய அதிபரனால் விளங்க முடியுமோ தெரியாது. உக்ரைனிய அதிபரனுடைய தீர்வு திட்டத்தினால் அகமகிழ்ந்த அமெரிக்க அதிபர் தான் அரசியலில் இருந்து ஒதுங்குவதால் தன்னை யாருமே தேடி வராத ஒரு நிலையில் இருந்தவரை உக்ரைனிய அதிபர் ஒரு திட்டத்துடன் தேடி வந்த பொழுது அவரால் அதை வரவேற்காமல் இருக்க முடியாது என்பது நிதர்சனமானது. ரஷ்யா இந்த போரில் வெல்ல முடியாது என்று பைடன் கூறியிருக்கின்றார். நாங்கள் உக்ரைனுக்கு உதவுவதை நிறுத்தப் போவதில்லை என்று கூறியிருக்கின்றார். மூன்றாவது, உக்ரைன் நீதியான முறையில் வெல்வதை நாங்கள் வரவேற்கின்றோம் என்றும் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். கமலா ஹாரிஸையும் சந்தித்து பேசியிருக்கின்றார் உக்ரைனிய அதிபர். தன்னுடைய இரகசிய யுனிக்கான திட்டத்தை அவரிடம் விளங்கப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் கமலா ஹாரிஸ் தேர்தலில் இன்னமும் வெற்றி பெறவில்லை. தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்று கூறுகின்ற ரிப்பப்ளிகன் உக்ரைன் தொடர்பான தீர்வு திட்டத்தை முன்வைத்திருப்பது அதிர்ச்சிகரமானதாக இருப்பதை அவர் கமலா ஹாரிஸிடம் கூறியிருக்கின்றார். ஒன்று, கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய உறுப்பினர் மைக் ஜான்சன் அமெரிக்காவிற்கான உக்ரைனிய தூதுவரை உடனடியாக பதவி நீக்கி வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இதேவேளை அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிகன் கட்சி உப அதிபர் வேட்பாளர் JD vans மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவரும் வைத்திருக்கின்ற திட்டமானது, முதலாவது ட்ரம்ப் திட்ட தெளிவாக கூறுகின்றார், உக்ரைனால் இந்த போரை வெல்ல முடியாது, வெல்ல முடியாத ஒரு போருக்கு எதற்கு பணம், எனவே போரை நிறுத்திவிட வேண்டும். JD vans கூறுகின்ற பொழுது உக்ரைனுக்கு நேட்டோவில் அங்கத்துவம் கிடையவே கிடையாது. உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்க கூடாது. உக்ரைன் ரஷ்யா விரும்பாத இந்த இரண்டு இடங்களுக்கும் போக முடியாது. ரஷ்யா கூறுவது போல உக்ரைன் நடுநிலை நாடாக இருத்தல் வேண்டும். இன்று உக்ரைனிடம் இருந்து ரஷ்யா 20% நிலப்பரப்பை பறித்திருக்கின்றது. இந்த 20% ரஷ்யாவிற்கு தான் சொந்தம். உக்ரைனை பாதுகாப்பதற்கு ஒரு சர்வதேச படை அங்கு கண்காணிப்பிற்காக நிற்கும். இதுதான் ஜேடி வேன்ஸ் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம். இந்த திட்டம் குறித்து கருத்துரைத்த கமலா ஹாரிஸ், இந்த திட்டத்தை ஜேடி வேன்ஸும் டொனால்ட் ட்ரம்பும் எதற்காக தர வேண்டும்? இது ரஷ்ய அதிபர் முன்வைத்திருக்கின்ற திட்டம் தானே, இதை ரஷ்ய அதிபருடன் பேசி நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். எதற்காக டொனால்ட் ட்ரம்புடனும் ஜேடி வேன்ஸுடனும் அமெரிக்காவுடனும் பேச வேண்டும் என்று கூறினார். இதேவேளை உக்ரைனிய அதிபர் இந்த இருவருடைய கருத்தும் மேட்டிமை நிலையில் இருந்து கொண்டு மற்றவரை மட்டமாக மதித்து கூறுகின்ற கருத்தாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அவர் உக்ரைனிய பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய தகுதியுடையவர் அல்ல. அவரால் அதை தீர்க்கவும் முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் இதுவரை இருக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்த்ததாக வரலாறும் கிடையாது. எனவே இந்த கதைகளை எல்லாம் ஏற்க முடியாது. தொடர்ந்து போரை நடத்தி வெற்றி பெற்று ரஷ்யாவை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வருவதை தவிர இந்த போரை முடிக்க முடியாது என்று கமலா ஹாரிஸிடம் கூறியிருக்கின்றார். இன்று பகல் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேசுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இதே தீர்வு திட்டத்தை தான் முன்வைக்க போகின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் தேர்தலில் வெற்றி பெறுவாராக இருந்தால் உக்ரைனிய போர்க்களத்தில் இருந்து அமெரிக்காவை முற்றாக வெளியேற்றி விடுவார். அதன் பின்னர் அவர் செலவு வழங்க மாட்டார் என்பது யாவரும் அறிந்த உண்மைதான். இந்த போர் ஆரம்பித்த காலத்தில் இருந்து இது குறித்த ஆய்வுகளை நடத்தி வருகின்றவர் டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமியை சேர்ந்த ஆனஸ் புக் நீல்சன் ஆகும். அவர் இது பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, இன்றுள்ள நிலையில் உக்ரைன் ரஷ்யா இந்த இருவரில் ஒருவருடைய கால் முறிவடைந்து போர்க்களத்தில் அவர் குப்புற விழக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. இந்த போரை தொடர்ந்து நடத்த முடியாத அளவிற்கு ஏதோ ஒரு வகையிலான முடிவு வரப்போகின்றது. அதுதான் கள நிலவரம். இரு தரப்பும் இந்த போரை அதிக தூரம் கொண்டு செல்ல முடியாத அளவிற்கு இப்பொழுது கடைசி கட்டத்திற்கு வந்திருக்கின்றார்கள். இதில் யாரின் கால் முதலில் முறிய போகின்றது என்பதுதான் கேள்விக்குறி. பாரத போரில் உயிர்நிலை துரியோதனனுடைய தொடையில் இருந்தது போல தொடை முறிய போகின்ற துரியோதனன் செலன்ஸ்கியா இல்லை புட்டினா என்பதை இந்த போர்க்களம் காட்டப் போகின்றது. ரஷ்யாவினுடைய பொருளாதாரமும் ஏறத்தாழ முடிவடைந்து விட்டது. உக்ரைன் போரை கொண்டு நடத்துவதற்கு 2025ஆம் ஆண்டு வரைக்கும் தான் ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் இருக்கின்றது. அதற்கு பின்னர் நாட்டை கடனில் தான் தள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இந்த இடத்தில் உக்ரைன் வெற்றி பாதைக்கு செல்லலாம். மேலும் ஒரு வருட காலம் பல்லை கடித்து இந்த போரை உக்ரைன் இப்படியே நடத்துமாக இருந்தால் ஆப்கானிஸ்தானில் சிக்கப்பட்டு வெளியேறியது போல ரஷ்யாவும் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்தளவு தூரத்திற்கு இந்த போரை தாக்கு பிடிக்க பெரும் பொருளாதாரம் உக்ரைனுக்கு வேண்டும். அதை வழங்குவதற்கு உரிய தேர்தல் மாற்றம் அமெரிக்காவில் நடைபெற வேண்டும். உண்மையில் உக்ரைனுடைய வெற்றி பிளான் என்பது ரஷ்யாவை வெல்வதல்ல, அமெரிக்காவிடம் அதிக ஆயுதங்கள் வேண்டுவது, அமெரிக்காவிடமிருந்து பெருந்தொகையான வெடிமருந்துகளையும் ஏவுகணைகளையும் இறக்குவது, வேண்டக்கூடிய அளவில் பணத்தை அதிகமாக வேண்டுவது, இதுதான் உக்ரைனுடைய வெற்றி திட்டம் என்றும் அவர் கூறுகின்றார். அமெரிக்காவிடமிருந்து பணமும் ஆயுதங்களும் வேண்டாமல் உக்ரைனிய அதிபரினால் ஒரு காலமும் ரஷ்யாவை வென்றுவிட முடியாது. உண்மையான ஒரு போர்க்களம் என்பது பணம் வேண்டுவதை குறைத்து குறைத்து செல்லுகின்ற பொழுதுதான் அந்த போர்க்களமானது வெற்றி பாதையில் செல்லுகின்றது என்பது அர்த்தமாகும். பணத்தை தாருங்கள், பணத்தை தாருங்கள், போரில் வெல்லுகின்றோம் என்றால் உண்மையில் பணத்தால் ஒரு போரை வெல்ல முடியாது என்பதை உக்ரேனிய அதிபர் கற்றுக்கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரேனிய அதிபர் காலத்தை கோட்டை விட்ட ஒரு மாணவனாக இருந்து 945 நாட்களும் உறங்கிவிட்டு கடைசி 3 மாதம் முதலில் இருந்து சிறப்பாக படித்து 100க்கு 100 வாங்கி சித்தியடைவேன் என்று கூறுகின்ற மாணவர்கள் விடும் புருடா போல அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கயிறை திரித்து விட்டிருக்கின்றார். பரீட்சைக்கு நேரமாச்சு என்று அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் உக்ரேனிய அதிபருக்கு சில பாக்கெட் மணியை கொடுத்து பரீட்சைக்கு அனுப்பியிருக்கின்றார். இதை தவிர வேறு எதுவும் நடைபெறப் போவதில்லை. இப்படி ஒரு வெற்றி திட்டம் உக்ரைனிடம் இருக்குமாக இருந்தால் அவர்கள் இந்த இக்கட்டான நேரத்தில் அதை செய்ய வேண்டிய தேவையில்லை, எப்பொழுதோ செய்திருக்க வேண்டும். காமெடி நடிகனாகிய உக்ரைன் வடிவேல் கூறியது போல தமிழகத்தை தூக்கி டெல்லியில் வைத்துவிட்டால் மொழி பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று கூறியது போன்ற ஒரு வெற்றி பிளானுடன் ஜோ பைடனை சந்தித்திருக்கின்றார் என்பதுதான் வேடிக்கையான உண்மையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.